வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது IDFC First Bank. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர், கெட்டிங் எக்ஸ்பென்சிவ்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்சியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 81ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 80 ரூபா 70 பைசாங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் இயருக்கும் சரி, கரண்ட் இயருக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்டுக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக appropriate level of liquidity position maintain பண்ணுறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டுக்கு மாடரேட்டாக இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டிக்கு வந்து கொஞ்சம் லோவாக தான் இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி டாலரன்ஸில் இருக்குது. பிஇ நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன், பிபி வந்து 1.8 இருக்கு. ஸோ இப்போ பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. அதே சமயத்தில் பிஇயை பொறுத்த வரைக்கும் நமக்கு இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். ஸோ எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ, டிக்ரீஸ் ஆகுதோ, அப்போ கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஒன் இயர் பீட்டா ஸ்கோர் 1.07ங்கிறதுனால கொஞ்சம் நார்மல் வாலட்டாலிட்டி தான். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது இவங்களோட இதில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 to 11% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி குவார்டர்லிக்குன்னு வரும்போது ஒரு 5% growth, 5-6% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 32.7% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ன்னு பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் 2025, செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது இவங்களுக்கு குவார்டர்லி ரெவென்யூ 10.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 64% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 40 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதனால நெட் ப்ராஃபிட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு 90 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட், 90 110 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட்டும் குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் பார்த்தோம்னா 0.4 அப்படின்னு சொல்லியிருக்கு. இது 0.1, போன தடவை காட்டிலும் கம்மி. இபிஎஸ் ஓட டிடிஎம் 2ன்னு சொல்லிட்டு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்குவோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல 0.60% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஹோல்டிங் 1.76% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் 0.84% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க.
இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 45.7, fair price 40.56, current price 80.91. Fair price current ப்ரைஸோட ratio 1.99ன்னு வருது. ஆல்மோஸ்ட் அவங்க எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனை டச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல இருந்து நமக்கு செகண்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது 2லேருந்து 2.5 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு நம்ம வந்து பார்ப்போம். ஸோ இப்போ இந்த இடத்துல எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான் 2லேருந்து 2.5 வரைக்கும். சரி, இப்போ இருக்கக்கூடிய நிலையிலேருந்து இவங்க அப்சைட் மூவ்மெண்ட்டு கண்டினியூ பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் என்ன வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தோம்னா 2.25க்கு ஒரு ரெசிஸ்டன்ஸும் 2.5க்கு அடுத்த ஒரு ரெசிஸ்டன்ஸும் நமக்கு இருக்கு. சப்போஸ் 2.25 அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா, 2ன்னு வந்துச்சுன்னா 81, 2.25ன்னு வந்துச்சுன்னா 91, 2.5ன்னு வந்துச்சுன்னா 101 அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ப்ரைஸ் வந்து ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவில் ப்ரைஸ் வந்து கன்வெர்ட் ஆகுது. சப்போஸ் இப்போ இருக்கக்கூடிய இந்த நிலையிலிருந்து இவங்க கரெக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் 1.75க்கு வருதுன்னா 70.98 அப்படிங்கிற லெவலாகவும், 1.5ஆ இருந்ததுன்னா 60.80ன்னு வருது. ஸோ இப்போ 60 ரூபால இருந்து, அதாவது கரெக்ஷன் வந்தால் 60 ரூபால இருந்து அப்படியே அப்சைட் மூவ்மெண்ட் கண்டினியூ ஆச்சுன்னா 101 அப்படிங்கிற இந்த ரேஞ்ச் இருக்கு. இப்போ இவன் ரெண்டுத்துக்கு நடுவில் இருக்கிறான்னு ஞாபகத்துக்கு வச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் நமக்கு வந்து இவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். நம்ம இந்த இடத்துல மைண்டில் வச்சுக்க வேண்டியது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிறோம். புக் வேல்யூவில் தான் நமக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 1.60, அது ஆவரேஜ் பண்ணும்போது 0.4ன்னு இருக்கு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இந்த இடத்துல எக்ஸிட் ஆக போகிறதும் 0.4 எக்ஸிட் ஆக போகுது. ஸோ இப்போ இது ரெண்டும் ஈக்குவலாக இருக்குது, ஸ்டாக்னேட் ஆகுது. ஸ்டாக்னேட் ஆகுதுன்னா கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே சமயத்தில் குமுலேட்டிவ் ஆவரேஜும் பார்த்தோம்னா 0.45னு வருது. இது 0.05 தான் கூட. அந்த ஃப்ராக்ஷனை கன்சிடர் பண்ணலன்னா ஸ்டாக்னேட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இவன் வந்து இந்த இடத்துல கரெக்ஷன் லீடு எடுக்கிறதுக்கு இப்போ இந்த கண்டிஷன்ஸ்ல இருந்து அடுத்த குவார்டரோட ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் கொஞ்சம் ஸ்லைட்டாக கரெக்ஷன் லீடு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிறது தான். ட்ரேடர்ஸ் மேலே எடுத்துட்டு கொண்டு போகணும்னு நினைச்சாங்கன்னா 2, 2.25, 2.5 அப்படிங்கிற லெவலுக்கு எடுத்துட்டு போகலாம். பட் மேத்தமேட்டிக்கலாக நமக்கு என்ன சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு சொன்னால் கரெக்ஷன் லீடு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த இடத்துல பார்க்குறோம். சப்போஸ் அப்படி கரெக்ஷன் லீடு எடுக்குது அப்படின்னு சொன்னாக்க இது வந்து நமக்கு வந்து 1.75 அப்படிங்கிற இடத்துல சப்போர்ட் எடுக்குதுன்னா 70.98ன்னு ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவில் நமக்கு கிடைக்கக்கூடிய ரேஞ்சாக கிடைக்குது. சார், நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இதுக்கு என்ன ப்ரைஸ் ரேஞ்சஸ் கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 57ல இருந்து 81 அப்படின்னு கிடைக்குது. ஸோ இப்போ 81க்கு இப்போ ஆல்ரெடி ஆல்மோஸ்ட் வந்துட்டான். ஸோ இப்போ இந்த இடத்தோட அவன் கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னால் நமக்கு சப்போர்ட் பாயிண்ட் 73, 67 அப்படின்னு இருக்கு. 67ங்கிறது நமக்கு ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட். ஏன்னா அதுதான் மிட் பாயிண்ட். 57 டு 81ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் 67ங்கிறது மிட் பாயிண்ட். ஸோ இப்போ 67ங்கிறது நமக்கு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கலாம். இல்லை இவனுக்கு வந்து அப்சைட் மூவ்மெண்ட்டே இன்னும் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க 73ல அவங்க கரெக்ஷன் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல. எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்க சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறது பிபியோட பாட்டம், அதே மாதிரி பிபி, இது ரெண்டுத்தையும் தான் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இந்த 66உம் இந்த 88உம் என்னங்கிறத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ இப்போ இங்கே பிபியோட பாட்டம்ங்கிறது 76 டு 78, பிபிங்கிறது 107லேருந்து 108, இதுதான் நமக்கு ரேஞ்சு. ஸோ இவன் அப்சைட் மூவ்மெண்ட்டை கண்டினியூஸாக அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு போய் அவன் ஆனுவலைஸ்டாக ரெக்கார்ட் பண்ணுறான்னாக்கா பிபி வரைக்கும் கூட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு சொன்னது வந்து இந்த 88உம் இந்த 97உம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து ஆனுவலைஸ்டு இது வந்து நம்ம வந்து ஆக்சுவலாக வந்து டிசம்பர் முடிஞ்சோடனே ஜனவரி மாதத்துலேருந்து பிப்ரவரி மாதம் மார்ச்சோட ஃபர்ஸ்ட் வீக் செகண்ட் வீக் வரைக்கும் நம்ம ஒரு மிட் கேப்பு, ஸ்மால் கேப், அதே மாதிரி NIFTY 50, அப்புறம் நெக்ஸ்ட் 50, இதெல்லாம் சேர்த்து ஒரு 500 கம்பெனி வரும். இதுக்கு எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் வந்து நம்ம வந்து ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ அந்த ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து கிடைக்கிது அப்படின்னு சொன்னாக்க நம்ம அதுக்கு நான் வந்து ஸ்பெஷல் ஃபார்முலா நான் வச்சுருப்பேன். ஸோ இப்போ அந்த ஃபார்முலா பேஸ் பண்ணி நமக்கு கிடைக்கக்கூடிய ஃபிகர் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதை நான் அப்படியே இதுலேயே அப்படியே நான் போட்டு காமிக்கிறேன். இப்போ வந்து ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது நமக்கு வந்து பிரேக் பாயிண்ட் 66.92ன்னா 67ன்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ அதுலேருந்து வந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் 71 to 74, இதுதான் போன டிசம்பர் ஜனவரி டயத்தில் நம்ம இதை பண்ணியிருப்போம். இப்போ செகண்ட் இந்த இதை கடந்து இவன் வந்து போகிறான் அப்படின்னு சொன்னால் R2 second ரெசிஸ்டன்ஸுங்கிறது 88லேருந்து 97, அதுதான் நம்ம வந்து இங்கே மார்க் பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்போ சப்போஸ் அவன் செகண்ட் ரெசிஸ்டன்ஸோட அவன் வந்து இந்த வருஷத்துக்கான கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னான், ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸை இப்போ கடக்கிறான், ஒன்று இதோடைய கரெக்ஷன் எடுக்கலாம். அப்படி எடுத்தான்னாக்கா 66ங்கிறது பிரேக் பாயிண்ட். ஒன்று இந்த இடத்துக்குள்ள சுத்திட்டு இருக்கணும், இல்லாட்டி கரெக்ஷன் எடுத்தான்னா 66 பிரேக் பாயிண்ட். இங்கே வந்து புல் பேக் எடுத்துட்டு எகைன் திருப்பி போகலாம். இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அதை நம்ம வந்து ஒரு படமாவே பார்ப்போமே, கொஞ்சம் இதை பார்ப்போம். சப்போஸ் அவன் இந்த இடத்தோட அவன் வந்து கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னா ஒன்று இந்த இடத்துக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கலாம், இல்லை அவன் வந்து ஒரு புல் பேக் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 66 வரைக்கும் வந்து எகைன் திருப்பி உடைச்சு இவன் போனான்னா R2 வரைக்கும் போகலாம். இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. R3 வரைக்கும் போறான் அப்படின்னு சொன்னாக்க அது நமக்கு என்ன கிடைச்சிருக்குன்னு பார்த்தோம்னாக்க 104ல இருந்து 101, அது நமக்கு இங்கே மேத்தமேட்டிக்கலாக 107ங்கிற லெவல்ல இருக்கு. ஸோ இப்போ 101ல இருந்து 108 அப்படிங்கிற ரேஞ்சு நமக்கு R3 கிடைக்குது, ரெசிஸ்டன்ஸ் 3 நமக்கு கிடைக்குது. ஸோ இப்போ இதுதான் நமக்கு வந்து இந்த 88, 87, இந்த 66 அப்படிங்கிற ரேஞ்ச் மார்க் பண்ணியிருக்கக்கூடிய ரீசன். ஸோ இப்போ ட்ரேடர்ஸ் எந்த சைடுக்கு எவ்வளோ தூரத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாங்கன்னாக்கா, இருக்கக்கூடிய மேக்ஸிமம் ஆப்பர்ச்சுனிட்டியில் இருக்கக்கூடியது எல்லாத்தையும் மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம கொஞ்சம் சேஃபாக நம்ம என்ட்ரி அண்ட் எக்ஸிட்டை டிசைட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இதை மார்க் பண்ணியிருக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.